பீன்ஸ் பொரியலுக்கு தேவையான பொருட்கள்: கட் பண்ணிய பீன்ஸு, அடுத்து ஊற வச்ச பத் பயத்தம்பரு பயறு, அதாவது பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம்ல, மூங் டால் ஊற வச்சது, வேக வச்சதில் அது ஊற வச்சது. அடுத்து துருவிய தேங்காய் கொஞ்சம், அடுத்து மூணு பூண்டு, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மூணு மிளகா, அடுத்து க பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம். அதே அதே பூண்டு செதைச்சி வச்சுருக்கோம். பூண்டு இல்லாமல் எதுவும் வைக்கக்கூடாது, ஏன்னா அதான் நல்ல டைஜஷனுக்கு நல்லது. இப்போ நல்லெண்ணெயில் தான் சமைக்க போகிறோம். ஹெல்த்தி ஃபுட்டு தான் எப்போவுமே. நல்லெண்ணெயில் சமைக்க போகிறோம். கல் உப்பு தான், எண்ணெய் அளவாக தான் செய்ய போகிறோம். இப்போ பார்க்கலாம் எப்படி செய்கிறது. நல்லா வதங்கிடுச்சு. பீன்ஸ் போட்டுடலாம். பீன்ஸ் போட்டு வதக்கி விட்டுலாம். சால்ட்டு, கல் உப்பு தான் போடுறோம், ஸ்டோன் சால்ட்டு தான் போடுறோம். தூள் உப்பு யூஸ் பண்ண மாட்டோம். இதோட இப்போ செதைச்சி வச்ச பூண்டு, இதோட ஊற வச்ச பாசிப்பருப்பு, லைட்டாக தண்ணி தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும், சிம்மில் வச்சிடணும். கொஞ்சம் வெந்தோடனே தேங்காய் போடணும். பீன்ஸ் பொரியல் ரெடி. சுவையான பீன்ஸ் பொரியல் ரெடி. பீன்ஸ் வெந்துருச்சு. இப்போ ப துருவிய தேங்காய் போட்டு பீன்ஸை இது கிண்டி விடுறோம். கிண்டி விட்டு இறக்கணும். பீன்ஸ் வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாது, பச்சையாக தான் இருக்கணும். ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து இறக்குறோம் இறக்கணும். பீன்ஸ் பொரியல் ரெடி. இது புரோட்டீனு. பச்சைப்பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். சூட்டில் ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து தேங்காய் வந்து ரொம்ப வேகக்கூடாது. வேகனா எண்ணெய் எண்ணெய் க மக்கள் வாடை அடிக்கும். கிண்டி விட்டு இறங்க விடணும்.